Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் தண்ணியில் முட்டையை ஊற்றி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, அதுவும் ஆந்திரா சுவையில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. நாலு முட்டையுமே உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இது மாதிரி ஸ்போக்கால் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு தண்ணீர், அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு நூறு எம்எல் தான் தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணீர் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா தண்ணி சூடான பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நல்லா கொதி வர தொடங்கியிருக்கு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து வச்ச முட்டையை ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு கலக்கலாம் வேண்டியதில்லை, இதை அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே முட்டை குக் ஆகட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். தண்ணியிலே நம்ம ஊற்றின முட்டை வெந்து நல்ல ப்ளஃபியாக உப்பி இருக்கு பாருங்கள். இதை அப்படியே கலந்து விட்டுக்கங்க. நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். காரம், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. ஜீரகம் பொரிஞ்சு பூண்டோட பச்சை வாசனை போகணும். போனதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே முட்டையில் உப்பு சேர்த்துருக்கோம், இதில் பார்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ பொரிச்சு எடுத்து வச்சுருந்த முட்டை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க.
முட்டையை இந்த மாதிரி தண்ணியில் பொரித்து எடுத்து நீங்கள் செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சாப்பிட நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. பாருங்கள், மசாலாவோட நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளக்ஸ் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறலாம். இதை நீங்கள் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். தோசை, சூடான சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் ஆந்திரா சுவையில் நல்லா காரசாரமான இந்த முட்டை மசாலா கறியை நீங்களும் ஒரே முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா காரசாரமாக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜெல்லி மாதிரி ஆடுது பாருங்கள். அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக காரசாரமாக சூப்பரான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெடியாக எடுத்து மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.